ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வீட்டு மாடியில் மாடி தோட்டம், காய்கறி தோட்டத்தை அமைக்கிறதுக்கு தமிழக அரசு சார்பில் ஐம்பது சதவீத மானியத்தில் காய்கறி தோட்டம் அமைப்பதற்கு தேவையான உபகரணங்களை வழங்குறாங்க. இந்த உபகரணத்தை நீங்கள் பெறணுனாக்கா ஆன்லைன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாடி தோட்டம் அமைக்கிறதுக்கு என்னென்ன உபகரணங்கள் தராங்க, எதுக்கு இது பயன்படுது, இதனால் உங்களுக்கு என்ன நன்மை, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் யாராவது மாடி வீட்டில் காய்கறி தோட்டம் அமைப்பதற்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மாடியில் ஒரு தோட்டம் அமைக்கணுன்னாக்கா கண்டிப்பாக அதுக்கு மண் தேவைப்படும். இந்த மண் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கவர்லேயோ இல்லை ஏதாவது ஒரு பானை போன்ற ஒரு வடிவமைப்பில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து அது மூலிமா நம்ம அதுக்கு தேவையான காய்கறி தாவரங்களை நம்ம வந்து பயிரிடலாம். இந்த தாவரம் மூலயமா நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது கத்திரிக்காய், மிளகாய், தக்காளி இது போன்ற சமையலுக்கு தேவையான காய்கறி தோட்டத்தை நீங்கள் வந்து வீட்டு மாடியிலே அமைத்துக் கொள்ளலாம். ஸோ நிறைய பேர்களுக்கு நிலங்கள் இருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ அவங்களாம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா மாடியில் இருக்கக்கூடிய இடத்த வந்து பயன்படுத்தி அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வந்து வீட்டு மாடி தோட்டத்து மூலயமா பெற்றுட்டு வராங்க. ஸோ சமீப காலமாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து இதில் அதிக இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை கடையில் வாங்காமல் வீட்டிலே வந்து அவங்க வந்து த ரெடி பண்ணிக்கிறாங்க. ஸோ இது போல் நிறைய பேர் நம்ம மக்கள் வந்து இதை பயன்படுத்திக்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள் எங்கெங்கே கிடைக்குன்ற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்லை. நீங்கள் மாடி தோட்டம் அமைக்கிறதுக்கு விருப்பம் இருந்தாக்கா அரசாங்கமே உங்களுக்கு வந்து இதுக்கான உபகரணங்கள் வந்து தராங்க. ஸோ இதுக்கு வந்து அதிகப்படியாக நீங்கள் வந்து செலவு பண்ண தேவையில்லை. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அலையவும் தேவையில்லை. ஈஸியாக வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் வந்து அப்ளை பண்ணால் போதும். குறைந்த விலையில் இந்த கிஃப்ட் வந்து வழங்கப்படுது. சரி, இதை எப்படி வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழகம் முழுவதும் மாடி தோட்டத்துக்கான கிஃப்ட் வந்து மானிய விலையில் ரூபாய் நானூற்றி ஐம்பதுக்கு விற்கப்படுது. தமிழக அரசின் தோட்டக்கலைத்துறை சார்புள்ள பொதுமக்களுக்கு மானிய விலையில் மாடி தோட்ட தொகுப்பு கிஃப்ட் வழங்கப்பட்டு வீட்டு மாடியில் காய்கறிகளை வளர்த்து பயன்பெறுவது குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இந்த திட்டத்தின் நோக்கமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மாடி தோட்டம் அமைக்க விரும்புபவர்கள் அதற்கான பொருட்களை பெறுவதற்கு தோட்டக்கலைத்துறை இணையதளத்து மூலமாக விண்ணப்பித்து நீங்கள் ஒரு கிஃப்டை வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இதோட கிஃப்டோட விலை பார்த்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த மானியம் மூலயமா நீங்கள் வந்து வழங்கலாம் என்ற காரணத்தால் ஸோ இணையதளத்து மூலயமா இந்த கிஃப்டை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். இந்த வெப்சைட்டோட லிங்கை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். தேவைன்றவங்க அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிஃப்டோட விலை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய் வந்து விலை நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் வந்து மானியம் கழித்து மீதி பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் இந்த கிஃப்டை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக நீங்கள் வந்து எங்கேயுமே அலைய தேவையில்ல, ஆன்லைன் மூலியம் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிஃப்ட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிஃப்ட்டில் ஆறு கிலோ எடையுள்ள தென்னை நார்க்கழிவு கட்டிகள் ரெண்டு, ஆறு வகையான காய்கறி விதைகள், ஆறு விதை பொட்டலங்கள், அசோஸ்பரிசியம் முந்நூறு கிராமு, பாஸ்போபாக்டீரியா முந்நூறு கிராமு, ரெக்ட்ரோமா விரிசிடி இருநூறு கிராம், வேப்ப எண்ணெய் நூறு மில்லி, மாடி தோட்ட காய்கறி வளர்ப்பு முறையளிக்கும் கையேடு ஒன்று வழங்கப்படுது. இது குறித்து தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் கூறுகையில், தமிழகம் முழுவதும் இருபதாயிரம் மாடி தோட்ட கிஃப்ட்டுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. சென்னையில் அதிகபட்சமாக மூவாயிரத்தி ஐநூறு மாடி தோட்ட தொகுப்பு வழங்கப்பட்டிருக்குது. ஒரு பயனாளிகளுக்கு அதிகபட்சமாக ரெண்டு மாடி தோட்ட கிஃப்ட்டுகள் வழங்கப்படும். சென்னை மற்றும் இதர பகுதிகளை சேர்ந்தவர்கள் அந்தந்த பகுதியில் உள்ள தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தில் மாடி தோட்ட கிஃப்ட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டு மாடி தோட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு காய்கறி பயிரிடணும், மாடி தோட்டம் வைக்கணுன்ற விருப்பப்படுறவங்களுக்கு மிகுந்த ஒரு பயனுள்ள ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் யாராவது காய்கறிகள் வெளியே வாங்கிட்டு இருக்கீங்க, அது வந்து கெமிக்கல் கலந்த காய்கறியாக கூட இருக்கலாம். ஸோ நீங்களாவே உங்களுடைய சமையலுக்கு தேவையான காய்கறிகளை வீட்டில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தேவையான உபகரணங்கள் வந்து அரசாங்கம் வழங்குறாங்க. இந்த உபகரணங்களை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான காய்கறிகள் நீங்கள் உங்கள் வீட்டு மாட்டிலே நீங்கள் வந்து வளர்த்துக் கொள்வதற்கு இந்த ஒரு ஆஃபர் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது இந்த கி ஆறு வகையான கிஃப்ட் உங்களுக்கு தேவைனாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். இதுக்கு வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாயில் உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளும் வழங்கப்படுது. எப்படி இது வந்து நீங்கள் வந்து செய்யணும் அப்படின்ற வழிமுறை எல்லாமே வழங்கப்படுது. ஸோ இந்த ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. வீட்டு மாடி தோட்டம் வைக்கணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனிதர்களை காப்போம். நன்றி.